எல்லாம் வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? எல்லாம் காலையில் எழுந்திரிச்சி எல்லாம் பணம் பணம் பணம்னு எல்லாம் அலையிறோம். ஐயோ, பணத்துக்கு இப்போ இருக்கிற மதிப்பு மனுஷனுக்கு இல்லையே. ஏன் மக்களே, பணம் தான் வாழ்க்கையில் இப்போ முக்கியம்னு ஆகிப்போச்சு. பாசம் நேசம்லாம் கிடையாது, பணம் மட்டும்தான். பணம் இருந்தால் தான் பொண்டாட்டியும் மதிப்பாள். வேலைக்கு போகாமல் சும்மா இருந்தால் மதிக்க மாட்டாங்க. வேலைக்கு போகணும் தான், இல்லைன்னு சொல்லலை. அதே ரொம்ப டார்ச்சராக இருக்குது அப்படின்லாம் இருக்காங்க நிறைய பேர். பார்த்து கவனமாக எல்லாம் வேலைக்கு போங்க, சேஃப்டியாக வீட்டுக்கு வாங்க. காலையிலே ஒரு சின்னதாக ஒரு லைவை போட்டு போயிடலான்னு வந்தேன். லேடிஸ்லாம் லைவ் போட்டாங்கன்னா எல்லாம் லைக் போடுறீங்க, கமெண்ட் போடுறீங்க. ஆம்பளைக்கு எவனும் போட மாட்டேங்கிறாங்க. நம்ம அண்ணன் ஒர்க் ஷாப் போயிருக்காப்புல. நம்ம கூட ஒரு ஒருத்தர் வண்டி போட்டிருக்காரு. நம்ம அண்ணன், நம்ம நண்பர். அவர் வண்டி கொஞ்சம் பிரேக்கு டவுன் ஆயிடுச்சு. அது ஆயிலெலாம் மாற்ற போயிருக்காரு. ஒரு பக்கம் வரவு இருந்தால் ஒரு பக்கம் செலவு தாறுமாறாக வருது. என்ன பண்ணுறது? அண்ணன் இருந்தால் நல்லா பேசலாம். அண்ணன் எங்கள் ஒர்க் ஷாப்பில் போய் வண்டியை ரெடி பண்ண போயிருக்காரு. எல்லாம் நல்லபடியாக சாப்பிடுங்க, நல்லா இருங்க, ஓகேங்களா? எல்லாம் ஒற்றுமையாக இருங்க. முத மனிதனுக்கு மனிதனை விட்டு கொடுத்து போங்க. எங்களுக்கெல்லாம் லைக் போட வேணாம், சும்மா ஏதாவது ஒரு கமாண்டை போட்டு விடுங்க. ம் பிளாக் கண்ணா, ம் பிளாக் squad, black squad gaming. அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டீங்களாண்ணா? காலையிலே வந்து வண்டியில் உட்காந்தாச்சு. வாடகை இன்னைக்கு என்ன படி அளக்கிறாருன்னு தெரில ஆண்டவர். உட்காந்துருக்கோம். நம்ம அண்ணன் ஒரு அண்ணன் ஒர்க் ஷாப் போயிருக்காரு. வண்டி ரெடி பண்ணி கொண்டு வருவார். அதுக்கப்புறம் எல்லாம் கிளம்பி வாடகை இருந்தால் ஓட்டுவோம். என்ன சொல்கிறது ப்ரோ, நீங்கள் தான் சொல்லணும். என்ன சாப்பிட்டீங்களா பிளாக் அண்ணா? எந்த ஊருண்ணா நீங்கள்? நான் கோயம்புத்தூர், சொந்த ஊர் தேனி. இங்கே சொந்தமாக வண்டி வச்சு ஓட்டிகிட்ருக்கோண்ணா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? எந்த ஊர்? Big fan. Okay, தேங்க்யூண்ணா, நன்றிண்ணா. எந்த ஊருண்ணா நீங்கள்?
கால் நினச்சோன்னே மனுஷங்கெல்லாம் பணம் பணம் பணம்னு ஓடுறாங்க. யாரை பார்த்தாலும் பணம். எல்லாரோட குறிக்கோள் பணம் தான். பணத்துக்காக வேண்டி எங்கெங்கே ஓட வேண்டியதாக இருக்குது. சிங்கப்பூர் அண்ணா எங்களுக்கு பிடிச்ச ஊர்ண்ணா. ஐயோ என்னால் வர முடியாத ஊர்ண்ணா அது. பாஸ்போர்ட்லாம் எடுத்து பணம் கட்ட முடியாமல் வர முடியாத ஊர்ண்ணா. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சிங்கப்பூர் செமண்ணா. நல்ல சேலரி வாங்குவீங்க. நொறுக்குங்க நொறுக்குங்க. அங்கே தான் நம்ம தம்பி இருக்காப்புல, பேர் சிவா. அவன்லாம் போய் ஒரு பத்து வருஷம் பக்கம் இருக்குண்ணா. நல்ல சேலரி வாங்குவேன். செட்டில் ஆகிட்டான். சிங்கப்பூர் செமண்ணா. அண்ணா நல்லா என்ஜாய்மெண்ட். என்ன ஃபேமிலியோடு இருக்க முடியாது, தனிமையாக இருக்கணும். நீங்கள் எப்படின்னு தெரியல. சிங்கப்பூர்லாம் எப்படிண்ணா வெயில்லாம் எப்படிண்ணா இருக்குது? இங்கே கோயம்புத்தூரில் செம்ம வெயிலாக இருக்குண்ணா.
பாப்பா வேலைக்கு போயிடுச்சுன்னு நாலு மணிக்கு வந்துட்டு இப்போ கிளம்பி போயிடுச்சு.
திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது. கோயம்புத்தூர் கிளைமேட்டை மட்டும் புரிஞ்சுக்கவே முடியாதுண்ணா. ஏதாவது சிங்கப்பூரில் ஏதாவது ஒர்க் இருக்காண்ணா? எங்கள்கிட்ட பாஸ்போர்ட்லாம் இருக்குது, டிகிரி படிச்சிருக்கோம். ஏதாவது ஒர்க் இருந்தால் சொல்லுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். ஆஹா ஹா. அண்ணா உங்கள் நேட்டிவ் பிளாக் ஸ்குவாடாண்ணா? உங்கள் நேட்டிவ் நேட்டிவ் பிளேஸ் ஜி ஜி சொல்கிறேன் ப்ரோ. Okay okay. Coimbatore அண்ணா. கோயம்புத்தூர்ல எங்கண்ணா? நான் கோயம்புத்தூர் துடியலூர். கோயம்புத்தூர்லாம் சொர்க்க பூமிண்ணா. இந்த ஊரை விட்டுட்டு இங்கே சிங்கப்பூரில் போய் செட்டில் ஆகிட்டீங்க. என்னண்ணா? என்ஜின்ஜோ காலனி. நாங்கள் துடியலூர் இடிகரைண்ணா. கோயம்புத்தூர் சொர்க்க பூமியை விட்டுட்டு நீங்கள் சிங்கப்பூரில் போய் சம்பாதிக்க போயிருக்கீங்க. ஏன்னா நாங்கள் வெளியூர்லேருந்து தேனியிலேருந்து இங்கே வந்து பொழைச்சிட்ருக்கோம். நல்லா படிச்சிருப்பீங்க என்னண்ணா? கோயம்புத்தூர் மாதிரி ஊர்லாம் எங்கேயுமே கிடைக்காதுண்ணா. மரியாதை தெரிஞ்ச ஊர்ண்ணா. கோயம்புத்தூர் is best. செம்ம ஊர்ண்ணா.
சிங்கப்பூரில் ஏதாவது சான்ஸ் கிடைக்குமாண்ணா எங்களுக்கு வேலையெல்லாம்? One second bro. Okay okay. Help பண்ணணுன்னா ஒரு எல்லாரும் ஒற்றுமையாக இருங்க. காலையில் வேலைக்கு போகிறீங்களா, நல்லா சேஃப்டியாக போங்க. பைக்கில் போனீங்கன்னா ஹெல்மெட் போட்டு போங்க. பஸ்ஸில் எல்லாம் ஏறும்போது வண்டி நின்ன அப்புறம் ஏறுங்க. வண்டியில் போயிட்டு சேஃப்டியாக வீட்டுக்கு வந்து சேருங்க. என்ன சாப்பிட்டீங்க காலையில்? ம் அண்ணன் எங்கேயும் போயிட்டார். ஒன் செகண்ட் ப்ரோன்னு சொல்லிட்டு போயிட்டார். நம்ம அண்ணன் கூட ஒருத்தர் வண்டி போட்டிருக்காரு. அவர் வண்டி இன்றைக்கி ரிப்பேர் ஆயிடுச்சு. ஒர்க்ஷாப் போயிட்டு ஒரு ஒன் ஹவரில் வந்துடுவார். அதுக்கடுத்து நானும் அண்ணனும் பேசுவோம். காலையிலேயே கோயம்புத்தூரில் செம வெயில். அங்கெல்லாம் வெயில். ஒரு ஒரு ஊரில் என்னென்ன ஊர்னு சொல்லுங்கள்.
காட்டு வாழ காட்டுக்குள்ள ஒத்த.